எதுக்கு இந்நேரத்துக்குள்ள இந்த வீடியோனா, எனக்கு வாட்ச் அவரே வரமாட்டேங்குதுங்க. இல்லை எனக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை இருக்கா, உங்களுக்கு பிரச்சனை இருக்கா? யாரெல்லாம் யூடியூப் ரன் பண்ணிகிட்ருக்கீங்க? ஸோ யூடியூப் பற்றி தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்க்குறேன், எனக்கு வாட்ச் அவர் வரமாட்டேங்குது. 1K வியூஸும் கூட வரமாட்டேங்குது. எனக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனை நடக்குதா, இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை நடக்குதா? இல்லை ஸ்க்ரீன் லைவ் போடலாமா வேண்டாமா? யூடியூப் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், பட் ரொம்ப முடியல. என்னம்மா சாப்பிட்டியா? ஆகாட்டு. ம் சரி. ரொம்ப கஷ்டப்பட்டு பொட்டு எடுக்காத, எதுக்கு குறும்புங்க என் பொண்ணு. ஸோ எனக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லி தெரியல, அதான் உங்ககிட்ட கேட்குறேன். ஸோ எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க. சரி பாய்ங்க எல்லாத்துக்கும் குட் நைட். இன்றைக்கி சண்டே. என்ன இவ்வளோ டயர்டாக இருக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இல்லைங்க, ஃபுல் டே வேலைக்கு போயிட்டு வரோமா. அவங்க ஏதோ ஒன்று அங்கேயும் பேச்சு வாங்கணும். கம்பெனி பற்றி உங்களுக்கு தெரியுதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் பேசுவாங்க. அதையும் தாங்கிட்டு லைவ் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணுமாம்மா. எனக்கு அதுக்கும் வேறு டைம் கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது, டயர்டாக இருக்குது. மணி 10:30க்கு மேலே ஆயிடுச்சா. சரி, அதனால தான் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்கலான்னு தான். ஸோ யாரெல்லாம் என்னை மாதிரி தத்தளிச்சிட்டு இருக்கிறீங்க, யார் கஷ்டப்படுறீங்க, கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்ங்க. எனக்கு ரொம்ப ஃபேஸு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, என்னால் சுத்தமாக முடியல. அதனால தான் நான் ஒரு அரை மணி நேரத்தில் லைவ் கட் பண்ணிட்டேன். 6 to 7க்குள்ளே நான் லைவ் போடுவேன், கண்டிப்பாக பாருங்கள். அதே மாதிரி 10 to முடிஞ்சால் 11 வரைக்கும் நான் லைவ் போடுவேன் நைட்டு. ஸோ பாருங்கள், சரிங்களா? எனக்கு ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்குங்க, நான் போய் தூங்குறேன். பாய். போய் படுத்தாலும் தூக்கம் வராது, கண்டதையும் நினச்சி தூக்கமே வராது. சரி ஓகேங்க, போய் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக பெட்டு போடுறேன். தூக்கம் வரலைனாலும் பெட்டு போடுறேன். பாய்.